நினைத்து பார்க்க முடியாத அவதூறுகள் அவமானங்கள் உண்மையை பேசியதற்காக உண்மையை விடைத்து பேசியதற்காக பேச வேண்டிய நிலைக்கு தள்ளினார் இந்த மண்ணிலே மன்னர் மரவர் ஒற்றுமையை முதல் முதலில் பேசியவர் தேவ தேவேந்திர சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த நான் பேசி அரசியல் காரணங்களுக்காக ஒரு சில தூரிகளை தூண்டிவிட்டு தொடர்ந்து தேவேந்திர வேடாளர் சமூகத்தின் மீது வன்மத்தை நாள்தோறும் முழுவதும் விதைத்துக் கொண்டிருக்கிறார் எந்த ஒரு கலவரத்திலும் மல்லர்கள் போற்றுவித்ததாக வரலாறு கிடையாது எந்த ஒரு கலவரத்திலும் மன்னர்கள் போற்றுப் போனதாகவும் வர்றார் கிடையாது மரபர் சமூக உறவுகளோடு எங்களுக்கு எப்போதும் சண்டை இல்லை மரவர் சாதி வெறியர்களோடு எப்போதும் எங்களுக்கு சமரச

பொ வழக்குளை பதிந்து அவர்களை துன்புறுத்துகிற அரச வன்முறை செயலை அரச பயங்கரவாதத்தை கண்டித்து பரமக்குடி தேவேந்திர பங்காட்டுக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த அடப்பூர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேருக்கும் நாம் சார்ந்த பட்டமளிக்கும் கடத்தின் சார்பாக ஒரு சமூகம் நூறாண்டு காலமாக தன்னுடைய உரிமைக்காக தன்னுடைய தன்னுடைய கோரிக்கைக்காக இந்த மண்ணிலையை தொடர்ந்து தெருக்களில் இறங்கி போராடிக்கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த நாட்டிலே தேவேந்திரபுர வேளாளருக்கு நினைத்திருந்த ஒரு சமூகம் தான் இந்த சமூகத்திற்கு முன்பு வந்தவர்களும் இந்த சமூகத்தை தழுவி பின்பு வந்தவர்களும் இன்றைக்கு அரசியலாகி அதிகாரத்தை நோக்கி பொருளாதார வளர்ச்சி கல்வி வளர்ச்சி சமூக மேம்பாடு அரசியல் அதிகார பகிர்வு என்று அவருடைய எல்லைகளை விரிவுபடுத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நாம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எந்த நிலையில் இந்த சமூகம் இருந்ததோ அதே நிலையில் தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது கடந்த இருபது ஆண்டுகளாக சாதிய போர்கள் சொல்லக்கூடிய சாதிய போர்கள் மீர்பு தனித்தனி சாதிய வன்மங்கள் ஆங்காங்கே இருந்த போதிலும் ஒரு ஐந்தாண்டு நான்காண்டுக்கு முன்பாக ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் முச்சிலமாக இந்த மண்ணிலே சாதிய முரண்களோ மோதல்களோ இல்லாத ஒரு சூழலில் கடந்த திமுக ஆட்சி அரசு அதிகாரத்துக்கு வந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் மேற்பட்ட தொடர் சாதிய படுகொலைகள் குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்களில் மேற்பட்ட தொடர் சாதிய படுகொலைகள் அரங்கேறியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இந்த நிலையில் எதை தொட அதை தொட்டால் அதற்கு தீர்வு என்கிற அடிப்படையிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்றாம் தேதி நெல்லையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் பேசிய பேச்சு அதற்காக போடப்பட்ட வழக்கு அதற்காக தமிழகத்திலே எழுந்த எதிர்வினைகள் எல்லாம் நீங்கள் அறிவீர்கள் அதற்காக நான் பட்ட என் குடும்பம் என் ஊர் உறவுகள் இயக்கத்தார் பட்ட துன்பங்கள் துயரங்கள் அதைத் தொடர்ந்து என் மீதான பொய் வழக்குகள் குண்டர் தடுப்பு சட்டம் எல்லாவற்றையும் உடைத்துக் கொண்டு இன்றைக்கு நாம் மீண்டும் கலத்தில் கொண்டிருக்கிறோம் வழக்குகள் என்பது தேவேந்திர வேளாளர் சமூகத்தின் மீது தொடர்ந்து புனையப்படுவது என்பது அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை நாம் ஆய்வு செய்ய வேண்டும் எந்த ஒரு சிக்கலுக்கும் நாம் அரசியலாக தீர்வுகின்றதில்லை இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாம் கல்லூரி மாணவனாக இருந்தபோது டாக்டர் கிருஷ்ணசாமி தோற்றதற்காக பேருந்து வழக்கின் மீது போட்டு கல்வி பாதிக்கப்பட்டு வழக்கை முடிச்சு இன்னைக்கு வரைக்கும் தான் இருக்கும் தொடர்ச்சியாக சமூக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இருக்கிறோம் வழக்குகள் வரத்தான் செய்யும் ஆனால் இங்கே நாம் வழக்கெரிய குழுக்களை அமைத்திருக்கிறோமா வழக்குகளை எதிர்கொள்வதற்கு அதற்கான பொருளாதார கட்டமைப்பை நாம் உருவாக்கி இருக்கிறோமா எத்தனையோ அமைப்பு என்று வளமொழி சொல்லுவார்கள் அதுக்கு தெரியாதவன் இடுப்பை சுற்றி எழுபத்தி ரெண்டு அறுபதி அதுபோல் நாம் இந்த சமூகம் இன்றைக்கு சிதறொண்டு கிடக்கிறது அமைப்பாக இல்லை அரசியலாக இல்லை எந்த அரசியல் பின்புறமும் இல்லை பொருளாதார பின்புகளும் இல்லை பட்டவன் பட்டமன்தான் சிக்கனவன் சிக்கனவன் தான் செய்து போனவன் செய்துக்கோணவன் தான் செத்தவன் செத்தவன் தான் இதுதான் இன்றைக்கு வரை நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது எனவே வலுவான கட்டமைப்பை ஏற்படுத்தாமல் அல்லது நமக்கான ஒரு அரசியலை நாம் தேர்வு செய்து ஒரு அரசியல் கட்சியை தேர்வு செய்து நம்முடைய பாதுகாப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள தவறினால் இந்த அவலம் தொடரும் இன்னும் வழக்குகள் நம்மீது கட்டப்படுத்தவிடப்படும் இன்னும் வன்முறை மீது ஏவப்படும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்றைக்கு நாம் பலவீனமாக இருக்கிறோம் இது எல்லோருக்கும் தெரியும் எனவே அரசியலாக நாம் நம்மை பலப்படுத்திக் கொள்ளாவிட்டால் இந்த சமூகம் தன்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறி என்பதை நாம் வேதனையுடன் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற ஒரு கட்சி தென் தமிழகத்திலே சமூகத்தை எவரும் மதிக்காத நிலையில் வன்னிய தேவேந்திரன் உருதாயமத்தில் என்கிற முழக்கத்தோடு தேவேந்திரனுக்கு தேர் கொட்டினால் வடக்கே வன்னியனுக்கு நெறிகட்டும் என்று மருத்துவர் ஐயா ராமதாஸ் அந்த முழக்கம் இந்த சமூகத்தை ஒருங்கிணைத்து அரவணைத்து அரசியலாக்கி அமைப்பாக்கி அதிகாரத்தை நோக்கி நகர்த்த முயற்சித்த போது அதையும் நாம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் செந்தமணன் சீமான் இந்த சமூகத்தினுடைய வரலாற்றை பண்பாட்டை பேசினால் கூட அவருக்கு ஆதரவு நாம் எதிர்க்கிறோம் எல்லாவற்றையும் எதிர்த்து ஜனதா கட்சியாக ஏமாந்து சென்றது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை அவர்கள் காயப்பதோடு அவருடைய கடமையை நிறைவு செய்து கொண்டார்கள் நமக்கான அரசியல் என்ன நாம் எதை நோக்கி பயணிக்கப் போகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சேகரன் படுகொலை செய்யப்பட்ட அந்த கொலை குற்றவாளிகளுக்கு தண்டனையை பெற்றுத்தர முடியவில்லை அவர்கள் தூக்கு தண்டனை கிடைத்து பின்னாடி விடுதலை செய்தார்கள் ஆனால் காங்கிரஸ் நாம் நம்பி நின்ற அந்த காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு ஐம்பத்தி ஏரியில் இருந்து அறுபத்தி எட்டு வரை ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி மேல்முறையீடு செய்ததாக செய்ய முயற்சிக்கவில்லை நமக்கு நீதியை தரவில்லை அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வெண்மணிப்படுகளை நாற்பத்தி நான்கு பேர்களை கோபாலகிருஷ்ண கும்பல் எரித்து படுகொலை செய்தது அதற்கு நீதி நீதிபதி என்று சொன்னார் அம்பாசிடர் காரணம் போறவரா வந்து இறங்கி தீ வச்சு கொடுத்த போறான்னு சொல்லி அந்த கொலை குற்றவாளியை விடுதலை செய்தது நீதிமன்றம் அன்றைக்கு திமுக ஆட்சி மேல்முறையீடு செய்யல அண்ணன் மாவீரன் அமல்ராஜ் பண்டியினுடைய அழுக்கழுப்பு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாயுடு வந்து வெட்டி நிறுத்தி ஒரு வீர வரலாற்றை ஒரு தீர்ப்பை அந்த மண்ணிலே எழுதி சமூகமாக நான் மாவீரத்தை வெளிப்படுத்த அந்த தீர்ப்பை எழுதவில்லை அதற்கு பின்னாடி ஒரு இயக்கம் இருந்தது நஜன் வாரி இயக்கம் இருந்தது அழித்தொழிப்பு குழுக்கள் என்கிற பொது உடமை சிந்தனையை தாங்கிய ஒரு குழு இருந்தது ஆயுதக்குழு இருந்தது தான் அங்கே அந்த தீர்ப்பை நாம் எழுத முடிந்தது அதற்கடுத்து தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கோடி தேவாரம் கலவரம் கண்டமனூர்ல அஞ்சு பேரை தேவேந்திர உள்ள வேளாளர்களை துப்பாக்கி வச்சு சுட்டுதாங்க வெண்மணி படுகொலைக்கு கணபதி பிள்ளை என்கிற ஒரு நீதிபதி தலைமையிலே ஒரு ஆணையம் ஒரு நபர் ஆணையம் நீதி வழங்கல நாம் தான் நீதி எடுத்துக்கொண்டோம் கோடி தேவாரம் கலவரம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்டூர் போர் என்பது ஒரு அரசியல் எழுச்சி போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கிட்டத்தட்ட பதினேழு நாட்கள் அடக்கம் செய்த அடுத்த நாளிலிருந்து அருங்குளத்திலே தொடங்கிய அந்த போர் பதினேழு நாட்கள் பல உயிர்களை காவு கொண்டு அதற்கு இன்றைக்கு நீதி கிடைக்கல கோடி கலவரம் நீதிபதி அரசுதான் தான் கர்நாடக அரசு இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல மிக பல உயிர்களை இழந்தும் பல உடைமைகளை இழந்தும் கொள்ளை அடிப்பு கலவரம் என்பது கழுவு செய்யத்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும் அப்போ உடைமைகள் ஆடு மாடுகள் அங்கே இருக்கக்கூடிய வயல்வெளிகள் தென்னை எல்லாமே கரும்பு வாழை எல்லாம் வெட்டி வீழ்த்தப்பட்டது தேனி மாவட்டமே சூறையாடப்பட்டது இந்த ரெண்டு சமூகத்தையும் மோதவிட்டு அழகு பார்த்தது இந்த அரசு தீர்வு இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு திருநெல்வேலி துறையூரில திலீப் பந்தோனி ஆனந்த சண்முகம் என்கிற இரண்டு தேவேந்திர உடவேளாளர்கள் சமூக போராளிகள் அவர்களை கூட்டத்தில் சுடுவது போல் குருமையை சுடுவது போல் இனம் கண்டு குறிவைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் நாம் நீதியை இன்றைப்பேரிக்கு அதுக்கு நீதி இல்லை அந்த உயிருக்கு நீதியை பெறல அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மாஞ்சோலை போராளிகளுடைய உரிமைக்காக மாஞ்சோலை பெயரை திட்டம் தொழிலாளர்களுடைய உரிமைக்கான போராட்டம் தாமிரபரணி நாட்டிலே பதினேழு பேர் அடித்து படுகொலை செய்யப்பட்டோம் நீதிபதி மோகன் தலைமையில் வந்து ஒரு விசாரணை ஆணையம் தன்னால வந்து சத்தம் சொல்லி எடுக்கிறார்கள் இதுதான் நீதி நாட்டிலே இதுதான் இந்த நாட்டிலே நீதி அதற்கு முன்பாடி அதிமுக ஆட்சியில் தொண்ணூற்றி அஞ்சு கொடியங்குளம் ஆனந்தா காசலிங்கபுரம் என்கிற மூன்று தேவேந்திர ஊர்கள் காவல் படையாலும் குறிப்பாக சசிகலா நடராஜனுடைய ஏவல் படை இதெல்லாம் வரலாற்றை மறந்துட்டு நம்ம பேசுறோம் அதெல்லாம் பேசுறது இல்லை அவர்களுடைய கட்சியிலே நாம் குடிப்பிடிக்கிறோம் அவர்கள் திட்டமிட்டு அந்த மூன்று ஊர்களை சொல்லி சூறையாட்டினார்கள் காரணம் என்ன பொருளாதாரத்தில் வளர்கிறார்கள் வெளிநாடுகளுக்கு சென்று திரைகடல் ஓடியும் தேடி தேடியும் கொடியின் மூலத்தினுடைய தேவேந்திர வேளாளர்கள் உலகெங்கும் சென்று தோடு அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பல்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களை வேலைக்கு எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி பொருளாதாரத்தில் இந்த சமூகத்தை வளர்த்தெடுக்கிறார்கள் என்கிற ஒற்றை காரணத்திற்காக மூன்று தேவேந்திர குல ஊர்கள் நமக்கு கொடியங்குளம் மட்டும்தான் தெரியும் அதே போல ஆலந்தா காசலிங்கபுரம் என்கிற மூன்று தேவேந்திர குல ஊர்கள் வந்து சூறையிடப்பட்டது நீதிபதி கோமதி நாயம் தலைமையிலே நீதி விசாரணை ஆணையம் போட்டார்கள் இன்னைக்கு வரைக்கும் நீதி இல்லை இன்றைக்கு வரைக்கும் நீதி இல்லை எதற்குமே நாம் நீதியை பெற்றதில்லை அடுத்து இதே மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் ஐந்து முக்கு இரண்டு தேவேந்திரர்கள் ஒரு பூனர் சமூகத்தை சார்ந்த ஒரு தண்ணி கொண்டு போறோம் மூணு பேரை சுட்டுக் கொண்டாங்க இது பலருக்கு தெரியாது யாரும் பேசுறது கிடையாது தொண்ணூத்தி ஒண்ணு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு எல்லோருக்கும் தெரியும் ஆறு தேவேந்திரர்கள் நூற்றுக்கணக்கான பேர் படுகாயம் ஆறு தேவேந்திரர்களை வந்து படுகொலை செய்தார்கள் நீதிபதி சம்பத் ஆணையம் காணொலி காட்சி சாட்சி இருக்குது வீடியோ ஆதாரம் இருக்குது ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் எத்தனை ஆண்டுகள் ஆச்சு பதினான்கு ஆண்டுகள் தீர்வு இல்லை அதிமுக ஆட்சியில் நடந்தது நடந்ததான சமூக நீதி பேசுகிற திமுக நமக்கு நீதியை பெற்று தந்து கொடுக்கும் இல்லையா திமுக ஆட்சியில் நடந்த படுகொலைக்கு அதிமுக ஆட்சி நமக்கு வந்து நீதியை பெற்று தந்து கொடுக்கும் இல்லையா திட்டமிட்டு இந்த சமூகத்தை ஒரு புறம் அரச பயங்கரவாதத்தை கட்டவிட்டு ஒடுக்குவது இன்னொரு புறம் உளவியராக இந்த சமூகத்திற்கு வெவ்வேறு அடையாளங்களை சூட்டி உளவியராக ஒடுக்குவது இந்த பணிகளை அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் கூட்டுச் சேர்ந்து கொண்டு அரங்கேற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை இதற்கெல்லாம் காரணம் நாம் அரசியலாகாமல் அதிகாரத்தை நோக்கி நகராமல் அமைப்பாகாமல் இருந்தால் இந்த நிலை தொடரும் மாற்று கருத்து இல்லை இதுபோல் சடங்கிற்காக சம்பிரதத்துக்காக நம்ம சுற்றுவோம் கலைவோம் வழக்கை எதிர்கொள்ள முடியாது அடுத்த கட்ட போராட்டத்துக்கு எவனும் வரமாட்டான் இந்த நிலையை மாற்றுவதற்கு சமூக சிந்தனையாளர்கள் செயல்பாட்டாளர்கள் சிந்திக்கணும் அப்படிங்கிறது எனக்கு கேள்வி இப்பவும் எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி அதை விட ஐயம் இளமனூரில் ஐயா இமானுவேல் சேகனுடைய நினைவு நாடான செப்டம்பர் பதினொன்றில் பதாகை ஊன்றப்படவில்லை அவருடைய பிறந்த நாடான அக்டோபர் ஒன்பதில் பதாகை ஊன்றப்படவில்லை இப்போ அக்டோபர் முப்பதுக்கு அப்புறம் அங்கே பதாகை ஊன்றப்பட வேண்டிய தேவை என்ன ஐயம் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை சமூக செயலாளர்களுக்கு வேண்டும் வரமக்குடியிலே பதினோரு பேர் கூடி ஆர்ப்பாட்டத்தில் வன்முறை இல்லாத போது பத்திரக்குடியிலே வன்முறை ஏற்பட்டதற்கு என்ன காரணம் நான் பேசியிருப்பேன் மிக கவனமாக நாம் இந்த அரசியலை கையாள வேண்டும் எதிர்கொள்ள வேண்டும் இல்லை என்றால் கடத்திலே காணாமல் போய் விடுவோம் காணாமல் ஆகிவிடுவார்கள் பத்திரக்குடியிலே எப்படி அந்த மரவர் சமூக அடையாளத்தோடு கொடிவோடு வந்த வண்டி போராட்ட போது எப்படி வந்தது அந்த வண்டியின் மீது வரம்பு மீறி கற்களை வீசி தாக்கியவர்கள் யார் அவர்கள் அந்த வண்டியில் வந்தவர்களுக்கு ஏதாவது கொடம்பு இருக்கிறதா என்பதை சமூக சேர்மத்தாரர்கள் சிந்திக்க ஆரம்பித்தது உடனே இருக்கக்கூடிய அரசியல் தேர்தல் வருகிறது தேவேந்திரனோட வேளாண்மை வழி கொடுத்து நான் திமுக ஆட்சியை பாராட்டுகிறேன் திமுக அரசு காவல்துறையை பாராட்டுகிறேன் சிவகங்கை காவல்துறையினர் பாராட்டுகிறேன் நூத்தி பேர் பேர்தல நீங்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலே வழக்கு பதிவு செய்திருக்கிறீர்கள் ஆனால் ஏன் கைது செய்யவில்லை என்ற கேள்வியும் நான் எழுத்துகிறேன் அங்கிட்டு வழக்கம் என்றைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியிலேயோ நாம் தமிழர் கட்சியிலேயோ தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேயோ பொறுப்படுத்த நான் ஏங்கிக் கொண்டிருப்பேன் இங்கே எனக்கு இன்னும் கடமை இருக்கிறது இன்னும் வேலை இருக்கிறது ஒரு மிகப்பெரிய தேவையை ஒட்டி நான் இந்த சமூக பணிக்கு நான் வந்து பல வழக்குகளை சுமந்துருக்கிறோம் இந்த வீட்டு போல விட ஒரு வழக்கு போவான் இப்ப கூட கைது அப்படியே என்னை சிறைக்க அனுப்புவாங்க நினைத்து பார்க்க முடியாத பொய்கள் அவதூறுகள் அவமானங்கள் உண்மையை பேசியதற்காக உண்மையை உடைத்து பேசியதற்காக பேச வேண்டிய நிலைக்கு தள்ளினார்கள் இந்த மண்ணிலே மல்லர் மறவர் ஒற்றுமையை முதன் முதலில் பேசியவன் செந்தில் தேவர் தேவேந்திர சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த மண்ணிலை நான் பேசி வருகிறேன் நாங்கள் மல்லர் மீட்பு கிளம்புகிற ஒரு அமைப்பை நெல்ல மண்ணிலை உருவாக்கிய போது மறவர் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்குகிறோம் அதற்கே பீட்டர் என்கிற சுல்லப்பா தேவரின் பொறுப்பாளராக கேட்டு அவர் இதை வழிநடத்தினார் மரபர் கூட்டமைப்பினுடைய சூரத்தியை ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு ஆண்டுகளில் நெல்லை மண்ணிலை ஒட்டியுடன் செஞ்சு கொண்டது என்கிற செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் இதை அனைத்து சமூகத்திற்கும் இந்த செய்தி சென்றடைய வேண்டும் எத்தனை காலங்களில் தான் இந்த சமூகங்கள் முட்டிக்கொண்டோம் வெற்றி கொண்டோம் செத்து மடிவதை நாம் விரும்பவில்லை நாம் என்னைக்கும் அமைதியாக அமைதியாக விரும்புகிறோம் ஆனால் அரசியல் காரணங்களுக்காக ஒரு சில முன்னுரிவிகளை தூண்டிவிட்டு தொடர்ந்து தேவேந்திர உள்ள வேளாளர் சமூகத்தின் மீது வன்மத்தை நாள்தோறும் ஒருவன் வன்மத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறான் அவர்களை அந்த சமூகமே இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறது புறந்தள்ளி கொண்டிருக்கிறது அதற்கு புரிய அந்த புரிதலை ஏற்படுத்தக்கூடிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது தேவர்களுடைய உரிமை மீட்பு போராட்டத்திலே கலந்து கொண்ட அந்த கொல்லூரை மீட்கப்படுவதற்கு செங்கல் மலரும் இதே பரமக்குடி மண்ணிலே பிறந்த அண்ணன் பாலு தேவேந்திரன் சார் இருந்த தென்காசி மாவட்டத்தினுடைய தலைமை சார்பதிவாளர் அவர்தான் இந்த கல்லூரி மீட்பு படம் காரணமானது இது எல்லோருக்கும் தெரியும் இந்த சமூக மக்களுக்கெல்லாம் தெரியும் அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவன் திராவிட ஒழிப்பு மாநாடு நடந்த போது ஐயா பாண்டித்துறை தேவருக்கு சிலைக்கு மாலை அணிவித்து பொதுவெளியிலே அந்த செய்தி எல்லோருக்கும் தெரியும் அதுபோல கல்வி தந்த ஐயா மூக்கே தேவருடைய சிலைக்கு நாங்கள் மாலை அணிவித்து மரியாதை சிலை நாங்கள் இணக்கத்தையே விரும்புகிறோம் நாங்கள் சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறோம் ஆனால் தொடர்ச்சியாக இந்த சமூகத்தை பொதுவெளியிலே இழிவுபடுத்துகிற போது நாங்கள் உண்மை வரலாற்றை உலகத்திற்கு சொல்ல வேண்டிய தேவையை நீங்கள் சமூகமும் புரிந்து கொண்டு சமூகம் ரீதியாக கொடுக்கும் நாங்கள் வந்து என்னுடைய பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம் அரசோடும் சரி நாங்கள் இன்றைக்கும் சொன்னாரேன் தமிழகத்தில் நடந்த அத்தனை கலவரங்களையும் ஆய்வு செய்திருக்கிறார் எந்த ஒரு கலவரத்தையும் மன்னர்கள் தோற்றுவித்ததாக வரலாறு கிடையாது எந்த ஒரு கலவரத்திலும் மன்னர்கள் தோற்று வரலாறு கிடையாது மரவர் சமூக உறவுகளோடு எங்களுக்கு எப்போதும் சண்டை இல்லை மரவர் சாதி வெறியர்களோடு எப்போதும் எங்களுக்கு சமரசம் இல்லை இதை புரிஞ்சுக்கணும் அரசாக இருந்தாலும் சரி எந்த சமூகமாக இருந்தாலும் சரி அண்ணன்னா தம்பின்னு நாங்கள் அரவணைக்க தயாராக இருக்கிறோம் தம்பினா அண்ணன் நாங்கள் அழைக்க தயாராக இருக்கிறோம் மல்லர்களும் மரவர்களும் தமிழ்தாய் பெற்றெடுத்த தலைமக்கள் என்கிற செய்தியை இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மாவீர நிமானேகரன் பிறந்த செல்லூர் மண்ணிலே விதைத்து மல்ல மீட்புக் களத்தில் தொடங்கியவர்கள் சொந்த சமூகத்துடைய எதிர்ப்பை எதிர்கொண்டு களத்தில் இந்த சமூக மோதல்கள் முழுதாக இந்த தலைமுறையோடு முடிந்து போக வேண்டும் என்று விரும்புகிறவன் இப்போதும் இப்போதும் நாங்கள் அதைத்தான் விரும்புகிறோம் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய திராவிட அரசியலை திராவிட நுண்ணரசியலை அந்த சூழ்ச்சி அரசியலை இருவரும் சமூகங்களும் புரிந்து கொண்டு சமூக நல்லிணக்கத்திற்கு நீங்கள் இணங்கி வந்தால் தேவேந்திரகுல வேளாளர்கள் தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகள் தேவேந்திரகுல வேளாளர் சமூக தலைமைகள் அனைவரும் அதை நாங்கள் வரவேற்று அமர்ந்து பேசுவதற்கு நாங்கள் அணியமாக இருக்கிறோம் அதை தவிர்த்து பொது வழியிலே தேவேந்திரகுல வேளாளர்களை இழிவு அந்த போக்கை நீங்களே கண்டீர்கள் யார் வந்து இமானுவேல் சேர்ந்த மணிமண்டபம் கிட்ட கூடாதுன்னு ஓய்ய நீதிமன்றத்திற்கு சென்றது நாங்களா சந்தோ எந்த சமூகத்துக்கு எதிராக நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோமா தொடர்ந்து இமானுவேல் சேர்ந்தவர்களை இழிவு யார் இந்த சமூகத்தினுடைய வரலாற்றை பண்பாட்டை பேசியதற்காக அண்ணன் செந்தமணன் சீமான இடிவெடுத்து பேசியவர்களா அந்த வரலாறு தான் பேசும் இந்த வரலாறு நீங்க பேசுங்க எங்கள் வரலாறு நாங்கள் எனவே இதை அனைத்து சமூகங்களும் புரிஞ்சுக்கணும் குறிப்பாக தேவேந்திர உல சமூகம் இந்த அவலத்திலிருந்து இருந்து விடுபட வேண்டும் என்றால் நீங்கள் அரசியலாக வேண்டும் நீங்கள் அமைப்பாக வேண்டும் நீங்கள் அதிகாரத்துறைக்கு நகர்ந்தால் மட்டும்தான் அதற்கு தீர்வு வழக்கு வந்து கொண்டேதான் இருக்கும் அதை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் யாரும் வழக்கு திரும்பப்பெற மாட்டான் அதான் சொல்ல முள்ள சத்தவன் செத்தவன்னா சீரணிஞ்சவன் சீரணிஞ்சவன் தான் சரிக்கு போனேன் சரிக்கு போனவொன்னா சிறைகளில் எத்தனை சமூகத்தினுடைய உணர்வாளர்கள் போராளிகள் அன்றைக்கு வந்து கத்தி கதறிட்டு கிடக்கிறாங்கிறது உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் யாரும் கேட்பார் கிடையாது கேட்பார் கிடையாது அவங்க ஒரு கோடி பேர் இருந்தோம்னு நான் சொல்லி இருக்கிறவங்க வழியில எடுத்தால் எழுத்துவிட்டு போயிடுவோம் பட்டா மீள முடியாது பல வழக்குகளை சம்மந்தம் நம்ம வந்து பணியை செஞ்சுருக்குறோம் எனவே இந்த முரண்பாடுகள் மோதல்கள் தொடரக்கூடாது அதற்கான தீர்வை நோக்கி நாம் நகர வேண்டும் நாம் உணர்ச்சி வைப்பட வேண்டிய தேவையில்லை நாம் அறிவு ஊட்டுவாங்க இருபது ஆண்டுகள் இணக்கமாக அந்த சமூகத்துடன் என்னையே வந்து எதிராக நிறுத்துறாங்க அது தான் செய்யும் அது தொடர்ந்து நாம் வந்து இடம் கொடுத்துடக் கேட்டுட்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி அழகி பாண்டியன் தம்பி சக்கரவர்த்தி அண்ணன்ராஜன் தம்பி வைய குஞ்சு வையவன் போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள் தம்பி பாஸ்கரன் இதில் ஒரு வடிவம் கொடுங்க குறிப்பாக போதுக்கு தற்காப்பு நடவடிக்கைக்கு வழக்கறிஞர் குழுக்களை ஏற்படுத்துங்க அதற்கான நிதி குழுக்கள் இல்லை எனக்கு பின்னாடி ஒரு வழக்கறிஞர் குழு இருக்குது அதற்கு நிதி கொடுக்குறது ஒரு குழு இருக்குன்னு போய் தான் நாங்கள்லாம் வந்து பேசுகிறோம் ஏன்னால் இப்போ உள்ள காய்ச்சலாக கேட்டிருக்காரு ஒரு குழுவை வந்து சமூகத்திற்கு வந்து அந்த மாவட்டம் ஒரு மாவட்டத்துக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டு வழக்குகளை வந்து எதிர்கொள்வோம் மேலும் மேலும் வழக்குகள் பாயாத வரைக்கும் வந்துருவோம் கட்டுப்பாடான உளுந்தான அரசியல் அறப்போராட்டத்தை நாம் வந்து முன்னெடுப்போம் திட்டமிடுவோம் திட்டமிட்டு போராட்டத்தை முன்னெடுப்போம் அதை தாண்டி அதிகார தொழில் நகர்வதற்கு என்னெல்லாம் பேசுங்க நாங்கள்லாம் அமைப்பு இயக்கம் கட்சி அதெல்லாம் தேவையில்லை நான் வந்து ஒரு தொண்டனாக இருந்து இந்த சமூகத்தை ஒருங்கிணைத்து அனைத்து தலைவர்களோடும் பேசி ஒரு அரசியல் கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு நான் தொண்டனாக எந்தளவு எதிர்பார்ப்பும் இல்லாமல் முகவரி இல்லாமல் விளம்பரம் இல்லாமல் வேலை செய்வதற்கு நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற தன்னுடைய உணர்வை பதிவு செய்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்